80வது ஸ்லோகத்தை பார்ப்போம். அமானி மானதோ மான்யா லோகஸ்வாமி த்ரிலோகத்ருக்கு சுமேதா மேதஜோதன்யா சத்யமேதா தராதரஹா. அமானி, அமானின்னா வெக்கப்படாதவர் மாதிரி, மானவீனமெல்லாம் கிடையாது அப்படி சாதாரணமா கண்ணில் படுற அர்த்தம். இங்க எழுதுறார் ஸ்பெஷலா, அனாத்ம வஸ்துக்களில் ஆத்மா என்ற அபிமானம் இல்லாதவர். இதுதான் முக்கியம். அனாத்ம வஸ்துக்களில் தான் தான் அப்படின்னு நினைச்சிக்காத தன்மையை உள்ளவர், அதான் அர்த்தம். பக்தர்கள் விஷயத்தில் தம் உயர்வை நினையாதவர். இது பராசர பட்டர் சொல்ல. அதனாலன்றோ பாண்டவர்களின் தூதராக சென்றது. பக்தர்கள் விஷயத்துல தனக்கு பெரிய ஆசாமி நானு அப்படிங்கிற மானம்லாம் பார்க்காம மானி மானதகா தம்முடைய மாயையால் எல்லோருக்கும் அனாத்ம வஸ்துக்களில் அபிமானத்தை கொடுப்பவர், உலக விஷயங்களில் ஈடுபாட்டை கொடுப்பவர் தன்னுடைய மாயினால் அப்படின்னு மானதகா. மானதகான தானா கொடுப்பவர், நமக்கு அதில் மதிப்பு, உலக விஷயங்களில் மதிப்பு இருக்கிறதாக உள்ள ஒரு ஞானத்தை கொடுப்பவர் மாயினால். இது அர்த்தம். அல்லது பக்தர்களுக்கு கௌரவம் அளிப்பவர், பக்தர்களுக்கு ஒரு மதிப்பு கொடுப்பவர், அதனால மானதகா. பக்தி இல்லாதவரின் கர்வத்தை கண்டிப்பவர் அல்லது பக்தர்களின் அனாத்ம அபிமானத்தை நீக்குபவர். பக்தர்களுக்கு உலக விஷயங்களில் உள்ள ஈடுபாட்டை நீக்குவதும் மானதகா. மான்யா மரியாதைக்குரியவர், எல்லோராலும் பூஜிக்க தகுந்தவர், அதான் மான்யா. தர்மபுத்திரது ராஜசூய யாகத்தில் அக்ரபூஜை பெற்ற கிருஷ்ணன் யாகத்துக்கு வந்தவர்களுக்கு கால் கழுவும் பணியை தாமே ஏற்கொண்டார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மூணு திருநாமம் மானி, மானதகா, மான்யா, இந்த மூன்று திருநாமத்துக்கும் இந்த ஒரு செயலை ஒரு எடுத்துக்காட்டுன்னு பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கான். மானத லோகஸ்வாமி உலகத்துக்கெல்லாம் அதிபதி, இவ்வளவு பெருமை உள்ளவர் இத்தனை எளியனானார் என்பது அப்படின்னு சொல்றாரு. இங்க உலகத்துக்கு அதிபதியாக இருந்தவர் என்றும் அமானி மானதகா மான்யா அப்படிங்கிற திருநாமத்திற்கு உகந்தவாறு நடந்து கொண்டார் அப்படின்னு நம்ம கற்பனை நம்ம இணைத்து பார்க்க வேண்டும். அமானி மானதகா மான்யா லோகஸ்வாமி திரிலோக திருக்கு மூ உலகங்களையும் தாங்குபவர். சுமேதா மங்களகரமான ஞானத்தை உடையவர். மேதான மேதாவின்னு நம்ம தமிழ சுலபமா சொல்லுவோம் பாருங்க. அதே மாதிரி சுமேதான்னா மங்களகரமான ஞானத்தை உடையவர். மேதஜா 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 யாகத்தில் உண்டாகிறவர். இந்த ஞானத்தினால் உண்டாகிறவர் கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். யாகத்தில் உண்டாகிறவர். தேவகியானவள் பூர்வ ஜென்மத்தில் புத்திரனை வேண்டி நோற்ற நோன்பு என்னும் யாகத்தின் பலனாக அவதரித்தவர். ஆகையினால மேதஜகா அப்படின்னு பராசரப்பட்ட அர்த்தம் பண்ற. தன்யா தன்யா எல்லா பிரயோஜனங்களையும் பெற்றிருப்பவர். எல்லா பிரயோஜனங்களையும் பெற்றிருப்பவர். பக்த பிரார்த்தனைக்காகத்தாம் அவதரிப்பதை தமக்கு தன லாபமாக நினைப்பவர். பக்தன் வேண்டி அவர் அவதரிக்க நேர்ந்தால் அதையே தனக்கு ஒரு லாபம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர் தான் தன்யா. சத்தியமேதா பொய்யாத அறிவு உள்ளவர். சத்தியமேதா சத்தியம் சத்தியமே சத்திய திரிலோகத்து சுமேதா மேதஜோதன்ய சத்தியமேதா அப்படின்னு சொல்ற மாதிரி சத்தியமேதா பொய்யில்லாத பொய்யாத அறிவுள்ளவர். தராதரகா பூமியை தாங்குகிறவர் அல்லது கோவர்தன கிரியை எடுத்தவர் அப்படின்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் ஶ்லோகம் 80. அமானி மானதோமான்யோ லோகஸ்வாமி திரிலோகத்திற்கு சுமேதா மேதஜோதன்ய சத்யமேதா தராதரஹா. ஓம் நமோ நாராயணாய.